Ethirneechal serial நடிகைக்கு ஏற்பட்ட மிக மோசமான ஒரு பாதிப்பு. இதன் காரணமாக அந்த நடிகை இப்போ மிக மிக ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி இணையத்தில் வெளியாகி Cinema ரசிகர்கள் மத்தியில் உச்சக்கட்ட ஒரு சோகத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் Cinema வில் எப்படி வெள்ளித்திரையில் நடிக்கக்கூடிய நடிகைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய வாய்ப்புகள் குறையும் போது அவங்க சின்ன திரையில் அப்படியே கால் தடம் பதிக்கிறாங்க. அதே மாதிரி தான் வெள்ளித்திரையில் முதல் முதல்ல நடிகையாக அறிமுகமாகி வெள்ளித்திரையில் சில திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க நடிகை கன Kanika. Kanika வுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்து Cinema துறையில் நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஏற்பட்ட சில அரிய வகை நோயினால அவங்க Cinema விட்டு ஒதுங்கிட்டாங்க. அதன் பிறகு அவங்களோட உடல்நிலையெல்லாம் சரியானதுக்கு பிறகு தான் மீண்டும் Cinema வில் நடிக்க வந்தாங்க. அப்படி வெள்ளித்திரையில சில படங்கள்ல நடித்த Kanika வுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதன் காரணமாக வெள்ளித்திரையில வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு வாய்ப்பு இல்லாமல் அலைஞ்சிட்டு இருந்த Kanika வுக்கு சன் டிவி ஒளிபரப்பாகக்கூடிய மிக முக்கியமான சீரியல் எதிர்நீச்சல். இந்த எதிர்நீச்சல் சீரியலில் அவங்களுக்கு நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. முதல்ல யோசிச்ச Kanika அதன் பிறகு அந்த சீரியலில் அவங்களுக்கு கொடுத்துருக்க கதாபாத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அதன் கதாபாத்திரத்துக்காகவே அந்த சீரியலில் நடிக்கிறதுக்கு கமிட் ஆனாங்க Kanika. குறிப்பாக சன் டிவி ஒளிபரப்பாகக்கூடிய எல்லா சீரியல்களுமே மக்களுக்கு மிகவும் பிடிச்ச ஒரு சீரியலாக தான் இருக்கும். அதில் எதிர்நீச்சல் மிக மிக ஒரு பெஸ்ட்டு சீரியல்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல பெண்களை ஆண்கள் எப்படி அடிமையாக பயன்படுத்துகிறாங்க, அப்படி அடிமையாக பயன்படுத்தக்கூடிய பெண்கள் எப்படி ஆண்களை எதிர்த்துட்டு வெளியே வந்து எப்படி சாதிச்சு காட்டுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பிரதிபலித்து காட்டிட்டு இருக்காரு இந்த சீரியலுடைய இயக்குனர். இந்த சீரியலில் அமைக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு கதாபாத்திரமும் ரொம்ப ரொம்ப சூப்பராக அமைக்கப்பட்டிருக்கு. அதில் பெண்களுக்குன்னு இருக்கிற அந்த நாலு பேருடைய கதாபாத்திரமும் முக்கியமான கதாபாத்திரம். அதில் இவங்க தான் மூத்த பெண்ணாக அந்த வீட்டில் இருக்காங்க. அப்படியாப்பட்ட ஈஸ்வரிங்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை தான் Kanika நடிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. Kanika வுக்கு இந்த சீரியல் நடிக்கிறதுக்கு முழு சம்மதத்தோடு தான் Kanika வந்து சீரியலில் நடிக்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல Kanika வை பார்த்த எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா வெள்ளித்திரையில நிறைய படங்கள்ல ஹீரோயினாக நடித்த Kanika இப்படி சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு சீரியலில் என்ட்ரி கொடுப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. Kanika வும் எனக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த கதாபாத்திரம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம், அதனால தான் நடிக்கிறேன் அப்படின்னு Kanika வும் ரொம்ப ஓப்பனாகவே பேசியிருந்தாங்க. அப்படி Kanika அந்த சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் இப்போ மிக மிக முக்கியமான ஒரு பரபரப்பான கட்டத்தில் போயிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் Kanika வுக்கு திடீர்னு எல்லா விஷயமும் தெரிய வந்ததுனால அந்த சீரியலில் இருக்கக்கூடிய அவருடைய கணவர் Kanika வை அடித்து கொல்ல ட்ரை பண்ணுவார். அதை தப்பிச்ச Kanika வுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் எல்லாத்தையும் மறந்துட்டு ஐசியூவில் திடீர்னு கோமா ஸ்டேஜில் படுத்திருக்க மாதிரி அவங்களுடைய கதைக்களத்தை மாற்றிருப்பாங்க. ஆனால் உண்மையாகவே ஈஸ்வருடைய கதைக்களம் அது கிடையாதான். ஏன்னா Kanika வுக்கு உண்மையாகவே இப்போ புற்றுநோய் பாதிப்பால் அவங்க ரொம்பவுமே முடியாமல் போயிருக்காங்க. திடீர்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஷூட்டிங் ஸ்பாட்டில் Kanika புற்றுநோய் பாதிப்பால் பயங்கரமாக அவஸ்தைப்பட்டு மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. அதன் பிறகு அவங்கள அழைச்சிட்டு போய் மருத்துவமனை அனுமதிச்சப்போ மருத்துவர்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு புற்றுநோய் பாதிப்பு ரொம்பவுமே அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு, இவங்களை காப்பாற்றுவதே கடினம் தான், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு மருத்துவர்கள் இருக்காங்க. அதன் அடிப்படையில அவங்க உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் பெற்று வந்துட்டு இருக்காங்களாம். அதனாலதான் இதுக்கு மேல ஈஸ்வரி கதாபாத்திரத்துல Kanika வுக்கு தவிர வேற யாரையும் நடிக்க வச்சு செட் ஆகாதுன்னு சொல்லி அவங்கள உண்மையாவே அவங்கள அவங்களுடைய கணவர் கொல்ற மாதிரியும் அதன் காரணமா அவங்க ஐசியூல கோமாசில் இருக்கிற மாதிரி கதைக்களத்தை மாத்தி அமைச்சிருக்காங்க. அதனாலதான் இது வரைக்கும் ஈஸ்வரி கதாபாத்திரத்தை உள்ள கொண்டு வராமையே அந்த இயக்குனர் வச்சிருக்காரு. அப்படியாப்பட்ட இந்த நேரத்துல திரும்பவும் ஈஸ்வரிக்கு உடல்நிலை ரொம்ப ரொம்ப மோசமா போயிருக்கு அப்படின்னும் அவளை காப்பாற்றுவது மிக மிக கடினம் தான் சொல்லி மருத்துவர்கள் கைவிரிச்சிட்டாங்களாம். அதனால அவங்கள உடனடியாக வெளிநாட்டு சிகிச்சைக்கு அழைச்சிட்டு போறதுக்கு அவங்களுடைய குடும்பத்தினர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் மட்டும் சற்று முன் இணையத்தில் வெளியாகி Tamil Cinema ரசிகர்களுக்கும் சன் டிவி ரசிகர்களுக்கும் உச்சக்கட்ட ஒரு சோகத்தையும் பரபரப்பையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.